உலகத் திருக்குறள் சமுதாய மையத்தின் இணைப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சான்றாண்மை பெருமக்களுக்கும் என்னுடைய மனங்கனிந்த காலை நேரத்து வாழ்த்துதல்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஈர்ப்பு சொல்லாக திரு என்ற சொல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திரு என்ற சொல் இன்று ஆறாவது அரங்கம். திரு என்றால் என்ன என்பதை பற்றி நம்முடைய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய வழிகாட்டுனர் நம்முடைய அரங்கத்தின் தலைவர் மாண்பமை குமரிச்செழியன் ஐயா அவர்கள் ஒவ்வொரு அரங்கிலும் கூறிக்கொண்டே இருக்கிறார். இன்றைய அரங்கத்திலே அவர் சிறப்பானதொரு குரலை எடுத்து நல்லதொரு உரையை ஆற்றி சென்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த கரங்கூப்பிய வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த அருமையான அரங்கத்தை அனைவருக்கும் பொதுவாக அளித்து உலக அரங்கிலே இந்த திருக்குறளை பரவச் செய்து கொண்டிருக்கக்கூடிய திருக்குறள் சீர் பரவுவார். குழந்தைகளின் இளம் மனதிலே திருக்குறளை வேரூன்றச் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரும் தொண்டை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும் சிறப்பிற்குரிய நம் நிறுவனர் சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்திலே தொழில்நுட்ப பணிகளை மிகச்சிறப்பாக செய்து அனைவருக்கும் முன்பாக வந்து இணைப்பினை வழங்கி எந்த இடையூறும் இல்லாமல் திருக்குறள் பணி செய்வதற்கு நாள்தோறும் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரும்பணி ஆற்றும் ஆய்வுரையும் இடையிடையே வழங்கும் எவர் இல்லை என்றாலும் வரவேற்புரை, நன்றியுரை, இணைப்புரை அனைத்திற்கும் நான் இருக்கிறேன் என எல்லாவற்றையும் இட்டு நிரப்பி ஈடு செய்யக்கூடிய அரும்பெரும் இணைப்புரையாளராக ஆணி வேராக இருந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாதன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய அன்பையும் கனிவான வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரங்கத்திலே வரவேற்புரை வழங்கக்கூடிய செர்லி பிரிசில்லா அம்மையார், இணைப்புரை வழங்கும் விஜயலட்சுமி மகாலிங்கம் அம்மையார், எப்பொழுதும் அற்புதமான நன்றி உரையாற்றக்கூடிய ஆலைவர்மன் ஐயா, இனிமையான பல கருத்துக்களை பின்னூட்டமாக வழங்கக்கூடிய அன்பழகன் ஐயா, ஜேம்ஸ் ஐயா, வினை தீர்ப்பான் ஐயா, அறிவன் பிணி தீர்ப்பான் ஐயா, ஆழ்ந்த கருத்துக்களை தம்முடைய ஆய்வுரையிலே மிக அன்போடும் பணிவோடும் சிறப்பாகவும் பதிவு செய்யக்கூடிய ஆற்றலாளர் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மூர்த்தி ஐயா, அம்மா சரஸ்வதி நல்லாசிரியை அவர்கள் மற்றும் இந்த இணைப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சான்றாண்மை பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பையும் மனம் கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திரு என்ற சொல் பயின்று வரக்கூடிய திருக்குறள்களிலே ஒன்று அல்லது இரண்டு நேரத்திற்கு ஏற்ப நான் இங்கே உங்களுடன் என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். திருவள்ளுவம் என்பது ஒரு வாழ்வியல் நூல். அது வாழ்வில் தனி மனித வாழ்விலும், அதாவது தனி மனித வாழ்விலும் பொது வாழ்விலும் பல்வேறு துறைகளையும் என்னென்ன வழிமுறைகளை கையாண்டு மேலாண்மை செய்தால் வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழலாம் என வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டும் மேலாண்மை நூலாகவும் அது விளங்குகிறது. முதன்மையாக அது தன் வழிகாட்டலை மூன்று வகையாக பிரித்து கொள்ளுகிறது, தொகுத்து கொள்ளுகிறது. அறவியல் மேலாண்மை. அந்த அறவியல் மேலாண்மையிலே தனி மனித மேலாண்மை, சமுதாய மேலாண்மை என பிரிவுகளாக பிரித்து வழிகாட்டுகிறது. அடுத்து பொருளியல் மேலா மேலாண்மை எடுத்துக்கொண்டு அந்த பொருளியல் மேலாண்மையிலே எந்த நிபுணரும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பல்துறை நிபுணர்களும் என்னென்ன ஆலோசனைகளை வழங்கக்கூடுமோ, இனி வருங்காலத்திலே என்னென்ன ஆலோசனைகளை வழங்குவார்களோ, என்னென்ன பொறி பொறியியல் நுட்பங்கள் உள்புகுத்த முடியுமோ, அவை எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஒரு தன்னந்தனி மனிதனாக பல்வேறு மேலாண்மை கருத்துக்களை பொதிந்து வைத்திருக்கக்கூடிய பெட்டகமாக அந்த பொருளியலை அமைத்திருக்கிறார் நம்முடைய வள்ளுவ பெருந்தகையார். ஆராய ஆராய நமக்கு வியப்பு மேலிடுகிறது அல்லாமல், ஒரு தனி மனிதன் எப்படி உலகத்திற்கே பொதுவான ஒரு மேலாண்மை இலக்கியத்தை பல துறைகள் பரந்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலே தர முடியும் என்று வியப்பின் எல்லைக்கு நாம் போகக்கூடிய அளவில் தான் இந்த திருக்குறள் இருக்கிறது. அடுத்து காமவியல் மேலாண்மை என்று எடுத்துக்கொண்டால் அதிலும் தனிமனித உணர்வியல், உடலியல், உள்ள இயல், உளவியல் கோட்பாடுகள் எல்லாவற்றையும் மிக நுணுக்கமாக சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மேலாண்மையியல் வல்லுநரால் வழங்கப்பட்ட குறட்பாக்களிலே ஒரு குறளை இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்டிருக்கிறேன். அது அரசியலிலே பொருளதிகாரம், அரசியலிலே ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம், குறள் எண் ஐநூற்றி பத்தொன்பது, தெரிந்து வினையாடல் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடியது. ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம், தெரிந்து வினையாடல். தெரிந்து வினையாடல் என்றால் என்ன? முதலில் குறளை சொல்லுகிறேன். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. திரு என்ற சொல் என்னென்ன பொருளை வழங்கும் என்பதை பலரும் பல்வேறு விதங்களிலே சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். இந்த குறளிலே திரு என்பது அரசு செல்வம், அரசியல் என்பதால் அரசு செல்வம், பொருள் செல்வம், ஆண்மை செல்வம், ஆட்சி செல்வம் என்று எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி ஆட்சியாகிய செல்வம் அவனை விட்டு நீங்கும் அரசன் என்று கொண்டால், தொழிலாளர் தொழில் முதல்வன் என்று வைத்துக் கொண்டால், தொழிலியல் மேலாண்மையும் ஆளுமையும் செல்வமும் தொழில் வளர்ச்சியும் அவனை விட்டு நீங்கும் என்று வைத்துக் கொள்ளலாம். இப்படி எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய வகையில்தான் இந்த குறள் அமைந்திருக்கிறது. அரசியலில் அரசனுக்காக எழுதப்பட்டாலும் கூட பல்வேறு குறட்பாக்கள் எப்படி பொதுமக்களுக்கும் பொருந்துகிறதோ அதை போலத்தான் இந்த குறளும் எல்லோருக்கும் பொருந்துகிறது. குடும்ப தலைவனுக்கு கூட பொருந்தும், குடும்ப மேலாண்மைக்கும் இதை வைத்துக் கொள்ளலாம் என்ற அளவிலே இந்த குறள் தெரிந்து விளையாடல் என்ற வினையாடல் என்றால் என்ன? உலகிலே செய்யத்தகுந்த செயல்கள் பல்வேறு திறப்பட்டனவாக பல துறைகள் சார்ந்தவையாக இருக்கின்றன. எல்லா துறைகளிலும் எல்லோரும் விற்பன்னர்களாக, தேர்ந்தவர்களாக, திறமை உடையவர்களாக இருப்பது என்பது இயலவே இயலாது. ஒரு சில துறைகளிலே ஒரு சிலர் மட்டும்தான் தேர்ச்சியும் திறமையும் பெற்ற வல்லுநர்களாக இருக்க இயலும். ஒரு செயலை செய்ய தொடங்கும் பொழுது அந்த துறை சார்ந்த தொழிலில் வல்லுநர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதை செம்மையாக திறம்பட முடிக்கக்கூடியவர்கள் யார் என்று ஆராய வேண்டும். அப்படி ஆராயும் போது சில அளவைகளை நாம் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன அளவைகள் என்று சொன்னால், செயலை செய்வதற்கு ஏற்ற திறன் இவரிடத்திலே இருக்கிறதா, செயலை சூழ்நிலைகளுக்கு உட்பட்டு குறைந்த செலவில் சிறந்த முறையிலே காலத்தை விரயம் செய்யாமல் குறித்த காலத்திலே செய்து முடிப்பாரா? மூன்றாவதாக, இந்த தொழில் சார்ந்த முன் அனுபவம் அவருக்கு இருக்கிறதா? நான்காவதாக, ஒரு எந்த தொழிலை செய்ய தொடங்கினாலும் பல்வேறு இடர்கள் வரும், சிறியதும் பெரியதுமாக. எந்த சின்ன செயல் செய்வதாக இருந்தாலும் இடர் வராத தொழில் எதுவுமே கிடையாது. அப்படி வரக்கூடிய இடர்களை சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் கடந்து செல்லக்கூடிய, எதிர்நீச்சல் போட்டு வெல்லக்கூடிய ஆற்றல், மனத்திண்மை, முழுமையாக முடிக்கக்கூடிய ஊக்கம் இருக்கிறதா? இட இடர்களை கண்டு அஞ்சி இடையிலே விட்டு விட்டு ஓடிவிடக்கூடியவராக, மனத்தின்மையற்றவராக இருந்தால் எவ்வளவு அறிவாற்றல் உடையவராக இருந்தாலும் அவரால் எந்த செயலையும் செய்ய இயலாது. அந்த திண்மை இருக்கிறதா? எடுத்த செயலை இறுதி வரை பார்த்து விடுகிறேன் என்று சொல்லும் திறமை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இப்படி பல வகையிலும் ஆராய்ந்து ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை பழமொழி அழகாக சொல்லும். கொள் கலந்து இந்த எருதுக்கோ குதிரைக்கோ உணவு கொடுப்பார்கள். கொள் கலந்து, அதாவது உப்பு கலந்த கொள்ளை, அந்த கொள்ளிலே கலந்த உப்பு பாழாகி போய்விடுமோ அதிகம் போய்விட்டால் என்று நினைப்பார்கள் சிலர். அதை பழமொழியாக்கி உப்பு கலக்க கலக்க அந்த குதிரைக்கு வேகம் பிறக்கும் என்று சொல்வார்கள். அதை போல உற்றான் முறான் எனல் வேண்டா, உன் பொருளை கற்றானை நோக்கியே கைவிடல். கற்றான் கிழவன் உரை கேட்டும் கேளான் எனினும், அவன் கேட்டு செய்வான் அல்லது கேட்காம செய்வான். அவனிடத்திலே இவ்வளவு தேர்ச்சி திறனோடு ஆராய்ச்சி செய்து அவனிடத்திலே அந்த தொழிலை விட்டுவிடு. அவன் உன்னை கேட்பான் அல்லது கேட்காமல் கூட தானே செய்வான். அதை பற்றி இடையிலே நீ சந்தேகப்படாதே. அப்படி நீ சந்தேகப்பட்டால் அந்த செயல் வீணாக போய்விடும், தோல்வி அடையும். குதிரைக்கு கொள்ளில் உப்பு கலக்க கலக்க அது எப்படி வேகமாக ஓடுமோ அதை போல அவனுக்கு உரிமை வழங்க வழங்க அந்த தொழில் மிக சிறப்பாக நடக்கும் என்ற அளவிலே இந்த பழமொழி கிழவன் இந்த பழமொழி அந்த அருமையான கருத்தை மிக தெளிவாக எடுத்து கூறுகிறது. அந்த வகையிலே இந்த வினை செயல் வகை என்பது ஒரு துறை சார்ந்த வல்லுநனை தேர்ந்தெடுத்து அவனிடத்திலே செயலை ஒப்புவிக்கும் தன்மையை கூறுகிறது. இந்த தெரிந்து வினையாடலிலே இதனுடைய இலக்கணத்தை முன்னூத்தி பத்தொன்பதாவது குறளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கருத்தை தெரிந்து வினையாடல் என்றால் என்ன என்ற அதனுடைய இலக்கணத்தை இதற்கு முன் குறளாக இருக்கக்கூடிய ஐநூத்தி பதினெட்டில் நம்முடைய வள்ளுவ பெருந்தகையார் மிகச் சிறப்பாக எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையிலே எளிமையாக சொல்லி இருக்கிறார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடல். இதுல புரியாத சொல் எதுவுமே இல்லை. இந்த செயலை இந்த சூழலில் இன்ன கருவிகள் கொண்டு சிறப்பாக குறுகிய காலத்தில் குறைந்த செலவில் இவன் முடிப்பான் என தெளிவாக ஆராய்ந்து அந்த செயலை அவனிடத்திலே விட வேண்டும். இதுதான் தெரிந்து வினையாடல். இந்த தெரிந்து வினையாடலின் மேல் விரிவாக்கமாகவே தெரிந்து வினையாடலின் மேல் விரிவாக்கமாக என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை செய்யலாம் என்று கூறுவதாகவே பிற குறட்பாக்கள் இருக்கின்றன. அதனுடைய விரிவாக்கத்தில் ஒன்றாகத்தான் இந்த ஐநூற்றி பத்தொன்பதாவது குறள். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. வினைக்கண் என்றால் ஒரு தொழில் செய்ய எடுத்துக்கொண்ட ஒரு தொழிலில் வினை உடையான் இவன்தான் அதற்கு தகுதியானவன் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டவன். அந்த தொழிலை அவனிடத்திலே கொடுத்து விட்டோம், நீ செய் என்று. அப்படி ஒப்படைக்கப்பட்டவனை கேண்மை வேறாக அந்த தொடர்பு, அவனுடைய உறவு, இந்த தொடர்பு என்ற கேண்மை என்ற சொல்லுக்கு உரையாசிரியர்கள் இரண்டு விதமாக மாறுபடுகிறார்கள். ஆகையினால் அதை பின்னால் சொல்வதற்காக உறவு என்ற அளவில் மட்டும் நிறுத்திக் கொள்ளுகிறேன். அந்த தொடர்பை, உறவை வேறாக வேறு விதமாக நினைக்க ஆரம்பித்தால், சந்தேகிக்க தொடங்கினால் அவனை விட்டு திருவானது நீங்கி போய்விடும். ஆட்சி சிறப்பு, ஆளுமை சிறப்பு, தொழில் மேன்மை, பொருளாதாரம், செல்வம் அனைத்தும் அவனை விட்டு நீங்கி போய்விடும். எந்த இடத்திலும் சந்தேகம் வரக்கூடாது. ஆய்ந்தாய்ந்து கொள்ள வேண்டும். கொண்ட கொண்ட பின் ஐயம் வரக்கூடாது. அதையும் நம் வள்ளுவ பெருந்தகையார் சொல்லி இருக்கிறார். தேரான் தெளிவும் ஆராயாம இவன் நல்லா செய்வான் அப்படின்னு நாமே நினைச்சுக்கிறது. இன்னார் இன்ன திறமை உடையவர்கள் என்று நாமே ஒரு அனுமானத்தை வந்துவிட வேண்டியது. உடனே பெரும் பொறுப்புகளை அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டியது. நாம் ப நம்முடைய போக்கிலே இருந்து கொள்ள வேண்டியது. கவனிப்பு இருப்பதில்லை. அப்படி இருந்தால் அந்த செயல் வெற்றி அடையாது நிச்சயமாக. இவ்வளவு ஆராய்ச்சிக்கு பிறகும் கூட அரசனோ தொழில் முதலாளியோ அமைதியாக இருந்து விடக்கூடாது. சிறு தொழிலாக இருந்தாலும் பெரு தொழிலாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஆசிரியர் கூட மாணவர்களுக்கு பணி வீட்டு பாடம் கொடுக்கிறார். கேட்க வேண்டும், செய்தாயா, எந்த நிலையில் இருக்கிறது, முடித்து விட்டாயா, முழு பகுதியும் முடித்தாயா, அரைப்பகுதி முடித்தாயா, கால் பகுதி முடித்தாயா, தொடங்கினாயா இல்லையா என்று அவ்வப்பொழுது அவர்களை தூண்டி கேட்டுக்கொண்டே மேலாண்மை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயல் முடியும். தேரான் தெளிவும் தேர் தேர்ந்து ஆராய்ந்து பார்க்காமலே தெளிவடைந்து ஒருவனிடத்திலே ஒரு செயலை ஒப்படைப்பதும் தவறு. அப்படி ஆராய்ந்து ஒரு செயலை ஒப்புவித்த பிறகு தெளிந்தான் கண், அப்படி ஒப்புவித்த பிறகு ஐயுறவும் அவனுடைய செயலிலே சந்தேகிப்பதும், தேரான் தெளிவும் தெரிந்தான் கண் ஐயுறவும் தீராயிடும்பை தரும். குறைவில்லாத அதிகப்படியான துன்பங்களை அது தரும். பொருள் நஷ்டம், கால விரயம், இட விரயம், இன்னும் எத்தனையோ இழப்புகளை அது உண்டாக்கும் என்பதை தொழில் மேலாண்மை செய்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குரட்பாவிற்கு இரு வகையாக உரையாசிரியர்கள் மாறுபட்ட பொருள் கூறுகிறார்கள். அதை நான் ஒவ்வொன்றாக இங்கே நான் சொல்லுகின்றேன். ஒரு தலைவன் ஒரு செயலை செய்வதற்கு முற்றிலும் தகுதியுடைய ஒருவனை தேர்வு செய்து, நான் முன்பு சொன்ன அளவீடுகள், நான்கு அளவீடுகள், ஐந்து அளவீடுகளை கொண்டு ஒருவனை நன்றாக ஆராய்ந்து பார்த்து இவன்தான் அந்த தொழிலை செய்வதற்கு ஏற்றவன் என்று தீர்மானித்து அவனிடத்திலே அந்த செயலை ஒப்புவித்து விட்டோம். தொழிலை ஏற்றவனுக்கு உடனே அந்த தொழிலிலே நமக்கு இந்த தொழில் முனைவோர் முழு உரிமை கொடுத்து நம்மை செய்ய சொல்லிவிட்டார் என்ற அளவிலேயே அவனுக்கு ஒரு தன்னிம்பு தன்னம்பிக்கையும் அந்த தொழில் மீது பற்றும் இதை எப்படியும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் நிச்சயம் உண்டாகும். அப்படி அவன் ஆர்வம் கொண்டு முனைப்போடு தொழிலாற்ற தொடங்குவான்.
பணி தொடர்பான அப்படி செய்யும் பொழுது, முனைப்போடு அவன் தொழில் தொடங்கும் பொழுது சில ஐயப்பாடுகள் அவனுக்கு நேரலாம். இதை இப்படி செய்யட்டுமா, அப்படி செய்யட்டுமா, இதற்கான பொருள் இவ்வளவு ஆகும், இந்த பொருட்செலவை உங்களால் ஏற்க முடியுமா அல்லது வேறு விதமாக செய்யலாமா என்பது தொடர்பான அந்த தொழில் தொடர்பான கருத்துக்கள், ஐயப்பாடுகள், அதை சார்ந்த சில செய்திகளை அந்த தொழில் முனைவோரிடத்திலே கேட்டு பேசி ஆலோசித்து முடிவு செய்ய வேண்டிய நிலை நிச்சயம் உண்டாகும். எந்த தொழிலிலும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கு இடையிலும் உள்ள தொடர்பு, குடும்ப தலைவருக்கும் குடும்பத்திலே உள்ள உறவினர்களுக்கும் உள்ள தொடர்பு, அல்லது நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு, இது எல்லாவற்றிலும் இந்த ஒரு தொழிலை சார்ந்த ஆலோசனைகள், சிந்தனைகள், செயலை செய்வதற்கான வழிமுறைகள், இவற்றை பற்றிய பேச்சும் ஆலோசனையும் தான் வாழ்க்கையாக இருக்கிறது. வேற எதை பேசுகிறோம் நாம்? இப்படி நாம் செய்யும் செயல்களை பற்றியும் அதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றியும் அதிலே நேரக்கூடிய சிக்கல்களை பற்றியும் தான் ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தொழில் முனைவோனும் அந்த தொழில் செய்பவனும் நெருங்கி பேசக்கூடிய பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. இருவரும் நண்பர்களாக பழகுகிறார்கள், ஒருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை காண்பவர்கள் சிலருக்கு பொறாமையை உண்டாக்கும். முதலாளிக்கும் இவனுக்கும் என்ன, இவன் எப்பொழுது பார்த்தாலும் முதலாளியின் பின்னாலேயே சுற்றுகிறானே, இவன் என்ன பேசுகிறான், நம்மை பற்றி ஏதாவது புறம் பேசுகிறானோ, இவன் தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த தொழிலை பயன்படுத்தி கொள்ளுகிறானோ, காக்காய் பிடிக்கிறதுன்னு வாங்க, ஜால்ரா போடுறதுன்னு வாங்க, டப்பா தட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் அவதூறு மொழிகளை பயன்படுத்தி அவர்கள் பேசுவது மட்டுமல்லாமல் என்ன செய்வார்கள் என்றால், தலைவனிடத்திலே சென்று மெய்யும் பொய்யும் கலந்த சில அவதூறுகளை சொல்லுவார்கள். லஞ்சம் வாங்குகிறான், கையூட்டு பெறுகிறான், அவனுக்கு கீழ் இருப்பவர்களை ஏமாற்றுகிறான், அவர்களை சுரண்டி இவன் பிழைக்கிறான், அல்லது தொழிலில் அந்த இடைத்தரகு செய்கிறான், அதை சிறிதாக செய்ய வேண்டிய செலவை குறைத்து அவன் லாபம் சம்பாதிக்கிறான். இப்படி எத்தனையோ கிடைக்கும். பொய்யும் புனைவுரையும் பேசுவது என்று தொடங்கிவிட்டால் அதற்கு செய்தியே தேவையில்லை. ஒன்றுமே இல்லாமல் காற்றை கூட கயிறாக திரித்து விடுவார்கள் நம்மவர்கள். அப்படிப்பட்ட புனைவுரை வல்லுநர்கள் பலர் இருக்கிறார்கள் உலகத்தில். அந்த புனைவுரை வல்லுநர்களினுடைய உரையை எல்லாம் இந்த தொழில் முனைவோனோ அல்லது அரசனோ தன் செவியிலே கேட்டுக்கொண்டு தொழில் முனைவோனுக்கு, அந்த தொழில் செய்பவனுக்கு சந்தேகிக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் செய்பவனை பற்றி வந்த அவதூறுகளை எல்லாம் உண்மையிலேயே இவன் நம்முடைய பணத்தில் கமிஷன் அடிக்கிறானோ, இவன் நம்முடைய பணத்தை தவறாக கையாள்கிறானோ, நம்முடைய தொழிலை திசை திருப்பி கொண்டு போகிறானோ என்றெல்லாம் அந்த தொழிலின் மேல் உள்ள ஈடுபாட்டையோ அல்லது அவன் தொழில் நேர்மையையோ தொழில் திறமையையோ சந்தேகிக்கிற சந்தேகிக்கிறான், மாறுபட நினைக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது அந்த தொழில் செய்யும் வல்லுநனுக்கும் போய் சேர்கிறது காது. இங்கே சொல்பவர்கள் அங்கேயும் போய் சொல்வார்கள், தலைவன் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லுகிறான். இவர்கள் எதை போய் அந்த தொழில் அதிபரிடத்திலே சொன்னார்களோ, அரசனிடத்திலே சொன்னார்களோ, அதையே அந்த தொழில் செய்பவனிடத்திலே மாற்றி அந்த அரசன் சொன்னதாக சொல்வார்கள். நீ லஞ்சம் அடிக்கிறியாம்பா, நீ நீண்ட நாள் கடத்துறியாம்பா இந்த வேலையை, நீ சரியாவே செய்யாத லாபம் அனுபவிக்கிறியாம்பா என்று பொய்யுரைகளை எல்லாம் அவனிடத்திலும் போய் சொல்வார்கள். அதை கேட்கும் அவன் உள்ளம் என்ன பாடுபடும், அவன் என்ன செய்வான்? உடனே அவன் மனச்சோர்வும் வேதனையும் அடைவான். அதனுடைய எதிர் அதா அதனுடைய எதிரொலி என்னவாக இருக்கும்? தொழிலே அவனுடைய ஆர்வமும் ஈடுபாடும் குறைந்து போகும். என்ன பாடுபட்டு என்ன பயன்? நாம் எவ்வளவோ செய்தோம், எவ்வளவோ இடர்பாடுகளை சந்தித்தோம், உடல் நலத்தையும் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறோம், குடும்ப நலத்தையும் கருதாமல் இவனுக்கே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தும் என்ன பயன்? நாம் உழைப்பவர் ஒரு புறமாகவும் அதன் பலனை அடைபவர் வேறு ஒருவராகவும் இருக்கக்கூடிய இந்த நிலை, நாம் ஆழ்ந்து ஆழ்ந்து யோ சிந்தித்து சிந்தித்து செயல்பட செயல்பட அதனுடைய பெயரும் புகழும் வேறொருவருக்கு சென்று சேரக்கூடிய நிலை. இப்பொழுது இதை நாம் செய்து என்ன பயன்? இங்கே நாம் எத்துணை ஆற்றலை காட்டினாலும் இதனால் ஒரு பயனும் இல்லை என்ற விரக்தி அவனுக்கு ஏற்படும். தொழிலே பற்று போய்விடும். ஆகையினால் தொழில் வளர்ச்சி குன்றி போய்விடும். தொழில் தடைப்பட்டு போய்விடும். சில வேளைகளிலே மனம் நொந்த அந்த தொழில் வல்லுனன் வேற வேலை இல்லை. அந்த அரசர்கள் எவ்வளவு பெரிய சிறப்பானவர்களாக இருந்தாலும் தன்னை மதிக்காதவர்களை புல புலவர்கள் என்ன சொல்வார்கள்? மன்னவனும் நீயோ வளநாடும் முன்னதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்து ஏற்காத மன்னவனும் உண்டோ உண்டோ குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள்.
இடங்கள் எத்தனையோ இருக்கிறது திறமையானவர்களுக்கு. அவர்கள் போய்விட்டால் இந்த தொழில் முனைவோனுக்கு தகுதியான ஆட்கள் கிடைப்பது கடினம். இடையிலே நிறுத்தப்பட்ட தொழில் தொடர்ந்து செய்யக்கூடிய வல்லுநர்கள் கிடைப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. நிறுத்தப்பட்ட தொழில் நீண்ட நாட்களுக்கு நின்று கொண்டே இருக்கும். நாம ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். எனக்கு பல தொழில்கள் நின்று போனது தெரியாது, அரசியல் ஈடுபாடு கிடையாது, அரசியல் சார்பற்ற செய்தியாக இதை நான் சொல்லுகிறேன். அந்த வகையிலே இடையிலே நின்று பல சமுதாய சீர்கேடுகளுக்கும் சமூக குற்றவியல் நிகழ்வுகள் நடப்பதற்கு ஏதுவாகவும் அமைந்துவிட்ட அந்த வீராணம், அந்த பைப், அந்த குழாய், நீர் குழாய் திட்டம், அதுல பல சமூக குற்றவியல் ஆட்கள் எல்லாம் பதுங்கி கொள்ளக்கூடிய இடமாக அது போய்விட்டது சில க குறிப்பிட்ட காலகட்டங்களிலே. அது எந்த அரசியல் சார்பு கருதியும் நான் சொல்லவில்லை. திட்டங்கள் இடையிலே நின்று போனால் எவ்வளவு நட்டங்கள் வரும் என்பதற்கு ஒரு உதாரணமாகத்தான் நான் அதை குறிப்பிட்டேன். அந்த அளவிலே எத்தனையோ திட்டங்கள் கோடிக்கணக்கிலே இழப்பை உண்டாக்கக்கூடிய அரசியல் திட்டங்கள், பொருளாதார திட்டங்கள், நம்முடைய தொழிலியல் திட்டங்கள், குடும்ப திட்டங்கள் நின்று போய் விடுவதை நாம் காண்கிறோம். ஒரு சாதாரண சுவர் வைக்கும் திட்டம் என்று கூட வைத்துக் கொள்வோம். வீட்டிலே ஒரு கைப்பிடி சுவர், அதை ஒருவன் வைக்கிறான். என் வீட்டிலே நடந்த நிகழ்ச்சி இது. வைத்து குழாய்கள் இடித்து தெருவிலே செப்பனிட்டார்கள். அதை அவரவர்கள் செப்பனிட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கு ஒரு கொத்தா கொத்தனாரை பிடித்து நான் ஏற்பாடு செய்தேன். அவர் செய்து கொண்டே இருந்தார். அன்று மாலையிலே சென்றவர் ஒரு சிறு விபத்துக்குள்ளாகி மருத்துவமனைக்கு போய்விட்டார். அவ்வளவுதான். இருபத்தி ஐந்து நாட்கள் ஆயிற்று. அதற்கு ஈடாக ஒருவரை கண்டுபிடித்து ஒரு சிறு சுவர், ஒரு பத்து கல்லை அடுக்கி அதை மூட வேண்டும். அதற்கு இந்த சிறு தொழிலேயே இவ்வளவு சிரமம் இருக்கிறது என்றால், பெரும் பெரும் தொழிற்சாலைகளிலே பெரிய உச்சமான வல்லுநர்கள் மனச்சோர்வடைந்து நீங்கிவிட்டால் அந்த தொழிலை நடத்துவது எவ்வளவு சிரமம் இருக்கும். அந்த இடத்தை இட்டு நிரப்புவதற்கு மீண்டும் எவ்வளவு காலம் ஆகும், அதனால் எவ்வளவு கால விரயம், எவ்வளவு பொருள் இழப்பு அந்த தலைவனுக்கும் அல்லது அந்த அரசனுக்கும் ஏற்படும், எண்ணி பாருங்கள்.
ஆகையால் அப்போ அதைத்தான் வள்ளுவ பெருந்தகையார் அவனை விட்டு திரு நீங்கும் என்று சொல்லுகிறார். வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு என்பது இதுதான். அப்போ அவனுடைய ஆட்சி சிறப்பு போய்விடுகிறது, செல்வ சிறப்பு போய்விடுகிறது, அவனுடைய புகழ் போய்விடுகிறது, அவனுடைய செயலாற்றும் திறன் போய்விடுகிறது. தொழிலில் பொறுப்பேற்று முழு ஈடுபாட்டோடு உழைக்கும் ஒருவன், இந்த சிறப்பான தொழில் திறமை உடைய அவன் முதலாளியோடு அரசனோடும் அல்லது நட்பாக இருப்பது இயல்புதானே. அதை பிறர் பொறாமைப்பட்டு இருவருக்கும் இடையிலே கருத்து வேற்றுமை உண்டாகக்கூடிய அவதூறுகளை பேசினால் அந்த புறமொழிகளுக்கு அரசன் செவிசாய்க்க கூடாது என்பது இங்கே வள்ளுவருடைய முதல் அறிவுறுத்தல். செவி சாய்த்தால் சிக்கல் வரும், திரு நீங்கும் என்பது முதன்மையான கருத்து. இதைத்தான் தேரான் தெளிவு தெளிந்தான் கண் ஐயுறவு என்று முன்பே கூறிவிட்டோம். அடுத்த கருத்தாக நாம் எடுத்துக்கொள்வது எது என்று சொன்னால், தொழிலில் பொறுப்பேற்று முழு ஈடுபாட்டோடு உழைக்கும் ஒருவன் தேவை காரணமாக, அதாவது அந்த தொழிலின் மீது அவன் கொண்டிருக்கக்கூடிய பற்று, ஈடுபாடு, இந்த தொழிலை எப்படியாவது நாம் முடித்து விட வேண்டும், நம்முடைய சிறப்பை இந்த உலகம் உள்ள அளவும் போற்ற வேண்டும் என்று கருதி அவன் திறமையாக உழைக்கிறான். முழு தன்னுடைய ஆற்றலையும் பயன்படுத்தி செயலாற்றுகிறான். அப்படி செயலாற்றும் பொழுது, இப்பொழுது படை திரட்டி கலிங்கத்து போர் என்று சொன்ன உடனே நாம் எல்லோரும் குலோத்துங்க சோழனை நினைக்கிறோம். கலிங்கத்து பரணி என்று ஒரு நூலை ஜெயங்கொண்டார் பாடியிருக்கிறார். அந்த பரணி என்ற நூலின் தலை சிறந்த தலைவனாக இருப்பவனும் குலோத்துங்க சோழன் தான். ஆனால் அந்த குலோத்துங்க சோழன் அந்த போருக்கு போகவும் இல்லை, கலிங்கத்தை கண்ணால் காணவும் இல்லை, போர்க்களத்திலே ஒரு சிறு வேலாயுதத்தை கையில் ஏந்தவும் இல்லை. அனந்தவர்மன் இன்னும் சிறை செலுத்த